நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சமூக வலைதளங்களில் கடுமையாக வைரலாகும் ஒரு காணொளியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இந்த காணொளியில் இருக்கக்கூடியவர்கள் சவுதி அரேபிய நாட்டு மன்னர் முகமது பின் சல்மான், அதே போல அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர்கள். இப்படி இருக்க மன்னர் சல்மானின் போக்கு அண்மை காலமாக இஸ்லாத்திற்கு எதிராகவும் மேற்கத்திய ஆதிக்கத்துடன் கூடிய ஆட்சியாகவும் மாறி வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பிட்டு சொல்ல போனால் அமெரிக்காவினுடைய கைபொம்மை போலவே சவுதி அரசு இருந்து வருகிறது. ஷரியா சட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கப்பட்டு வருகிறது. களியாட்டங்கள், சூதாட்டங்கள், குடி கும்மாளம் என எல்லாமே சவுதி மண்ணில் வந்துவிட்டது. உறவுகளே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சவுதி அரேபிய மன்னரின் செயற்பாடுகள் இப்படி இருந்தாலும் யாருமே இதுவரை அது பற்றி வாயை திறக்காத நிலையில் நேற்று முன்தினம் இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் கடுமையாக வைரலாகி கொண்டிருக்கிறது. காரணம், அதில் சவுதி அரேபிய மன்னர் முகமது பின் சல்மானை நோக்கி ஒருவர் அவருக்கு நேருக்கு நேர் நின்று கொண்டு திட்டுகின்றார். அவர் கூறக்கூடிய அந்த வார்த்தையை கேளுங்கள். அல்லாஹ்விடமிருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது. இந்த ஒரே ஒரு வார்த்தையை தான் அவர் கூறுகின்றார். அங்கிருந்து பாதுகாப்பு படையினர் அவரை அழைத்து சென்று விட்டார்கள். அவர் கூறிய ஒரே ஒரு வார்த்தை தான், ஆனால் அதில் எல்லாவற்றையும் அடக்கிவிட்டார். மன்னர் சல்மானின் போக்கு உலக அழிவு நாளின் அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. தகுதியற்ற ஆட்சியாளர் என்று பலரும் கூறி வருகின்றனர். அல்லாஹு தாலா நீதியான நிலையான ஆட்சியை உலகில் ஏற்படுத்துவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள, இன்ஷா அல்லாஹ் இது போன்ற பல விடயங்களை தெரிந்து கொள்ள எம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.